சின்ன பூரி வந்து என்ன மாவுல நீங்க தயாரிக்கிறீங்க?
அது மைதா, ரவை அந்த மாதிரி ஐட்டம்.
ஆ. நீங்க பூரியில என்னென்ன வகைகள் இருக்குங்க?
பூரி, பானிபூரி, மசால் பூரி அவ்வளோதான்.
ஆ.
மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் பண்ணல.
ஆ.
இனிமேல் தான் எல்லாம் பண்ணணும்.
ஓ.
புதுசாக கடை பார்த்துட்டு இருக்கோம், பெருசாக தொடங்கிடலாம்.
ஆ. அது போக இப்போ அப்பா வந்து தயார் பண்ணிட்டு இருக்காரு. இது என்ன பண்றாருங்க?
பாப்பா காளான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வீட்டிலேருந்து தயாரிச்சுட்டு வருவாங்க, இல்லை வெளியிலேருந்து வாங்குவாங்க. நாங்கள் எல்லாத்துக்கு முன்னாடி நீட்டாக பண்ணுறோம்.
ம்.
ஒரிஜினல் காளானும் போடுறோம்.
ஓ.
அது பண்ணை காளான் தான், ஒரிஜினல் காளான்.
ஓ, இதுங்களா?
ஆமாம்.
இது வந்துட்டு பண்ணை காளான் தான்.
இது பேர் சிப்பி காளான்னுவாங்க.
ஆ.
அந்த காளான் தான் அது.
ஓ.
நிறைய பேர் காளான் போடுவாங்க, அதுக்கு அடியில் இருக்கிற வேறு தான் போடுவாங்க.
ஆ. ஆ.
நாங்கள் இந்த சிப்பி காளான் ஒரிஜினல் வீட்டுக்கு போடுற மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓ. ஓ. டேஸ்ட் எப்படி இருக்குங்க?
டேஸ்ட்டு உங்ககிட்டயே கேட்டு பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓ.
13 வருஷமாக கடை வச்சுட்டு இருக்கோம்.
ஓ.
அதனால
இப்போ ஒரு பிளேட் வந்துட்டு பானிபூரினா எத்தனை பூரி அதில் நீங்கள் வச்சு கொடுப்பீங்க?
பானிபூரி ஒரு 8 பூரி வருங்கண்ணா.
ஆ.
பார்சல்னா 15 பூரி வருங்க, 40 ரூபா வரும்.
ஆ.
சாப்பிட்றதுக்கு 30 ரூபா, மற்றபடி 30 ரூபாங்க.
30 ரூபா.
மசாலு பானி எல்லாம் அன்லிமிட்டட், நீங்கள் எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம் அந்த மாதிரி.
ஓ, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகே. காளான் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
காளான் எல்லாம் 30 ரூபா தாங்க, எல்லாமே 30 ரூபா.
30 ரூபா. ஆ.
முட்டை போட்டால் ஒரு 40 ரூபா வருங்க.
ஆ.
அப்புறம் எக் நூடுல்ஸ்லாம் 60 ரூபா, 2 முட்டை போட்டு வருங்க.
ம்.
சிக்கன் நூடுல்ஸ், சிக்கன் ரைஸ் அதெல்லாம் போட்டுருங்க, அதெல்லாம் 80 ரூபா வரும்.
ஓ, சில்லி?
சில்லி நாங்கள் போடுறது இல்லை, சிக்கன் ரைஸு சிக்கன் நூடுல்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கோம்.
ஆ, அது மட்டும் போட்டுக்கிறீங்க.
அது ஆமாம்.